ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி. இது ஒம்போதாவது பாசுரம். ஆவாரார் துணை என்ன அலை நீர்க்கடலுள் அழுந்தும் நாவாய் போல் பிறவிக் கடலுள் நின்று நான் துளங்க தேவார் கோலத்தோடும் திருச்சக்கரம் சங்கினோடும் ஆவா என்ன அருள் செய்து அடியேனொடும் ஆனானே. ஆவாரார் துணை என்ன அலை நீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் பிறவிக் கடலுள் நின்று நான் துளங்க தேவார் கோலத்தோடும் திருச்சக்கரம் சங்கினோடும் ஆவா என்ன அருள் செய்து அடியேனுடும் ஆனானே. துணை ஆவாரார் என்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆவாரார் துணை என்று, துணையாவாரார், நமக்கு துணையாக காப்பார் இருக்கப் போகிறவர்கள் யார், நம்மை காப்பாற்றப் போகிறவர்கள் யார் என்று அலை நீர் கடலுழழுந்தும் நாவாய் போல். ஏதோ புயலோ என்னமோ ஆயிடுத்து, இந்த கப்பல் முழுக போகிறது. அலை நீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல், அந்த நாவாய் போல, நாவாய்னா படகுன்னு வச்சுக்கலாம், இல்லை சின்ன கப்பல்னு புரிஞ்சுக்கலாம். நாவாய் போல் அர்த்தமாக இருந்தா ஆவாரார் துணையன்னு அலை நீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல். அம்மாதிரி கடலில் மூழ்கின்னு இருக்கிற அந்த கப்பல் மாதிரி நான் பிறவி கடலுள் நின்று துலங்க, நான் பிறவி கடலிலிருந்து நான் கற்று கஷ்டப்பட்டுருக்கேன். யாரா யார் துணையாவார்ன்னு நான் யோஜனை பண்ணிகிட்டு இருக்கேன். அதான் அர்த்தம். அங்கே கப்பல் யார் துணையாக, யார் நம்மை காப்பாற்றப் போகிறார்கள் என்று யோசித்து கொண்டிருக்குமா போல நான் இந்த சம்சாரம் என்ற சாகரத்தில் நின்று கொண்டு ஆவாரார் துணை என்று நானும் யோசித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆயிட்டா? ஆவாரார் துணை என்ன அலை நீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் பிறவி கடலுள் நின்று நான் துலங்க. பெருமாள் வந்துட்டார் இப்போ. தேவார் குலத்தோ தேவார் கோலத்தோடும் திருச்சக்கரம் சங்கினோடும், தேவார் கோலத்தோடும் அழகிய கோலத்தோடு வந்தான் சுவாமி. ஆனால் தெய்வீகமான கோலம், அதுதான் தேவார். தெய்வீகம் மிகுந்த அழகிய கோலத்தோடும் சங்கினோடும் சக்கரத்தோடும் என்ன திருச்சக்கரம் சங்கினோடும் ஆவா என்ன அருள் செய்து. ஆஹா வந்து மாட்டின்ட்டியா நீனு, வா உன்னை காப்பாற்றுறேன். அதான் ஆவா வெண்ணாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்ன்னு ஆண்டாள் சொல்வார். பெருமாள் நம்மளை பார்த்தா ஆஹா வந்துட்டியா, எப்படி இருக்க நீனு, என்ன செய்யணும் உனக்கு அப்படின்னு தான் ஆரம்பிப்பான் நம்மளை பார்த்து பேசுகிறதுக்கு. அந்த ஆவா என்ன அருள் செய்து அடியனோடும் அடியேனுடும் ஆனானே. அது மாத்திரமில்லை, அருள் செய்தான் அடியேனுடும் ஆனானே, என்னோடு சேர்ந்தவனாகிவிட்டான், எனக்கு உரியவனாகிவிட்டான். இவர் பெருமாளுக்கு உரியவனாகிறதுக்கோசரம் போனார், கடைசியில் பெருமானே இவருக்கு உரியவராகிவிட்டான் தான் அடியனோடும் ஆனானே. பாசுரம் படிக்கலாமா? ஆவாரார் துணையன்னு அலை நீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் பிறவிக் கடலுள் நின்று நான் துளங்க தேவார் கோலத்தொடும் திருச்சக்கரம் சங்கினொடும் ஆவா என்ன அருள் செய்து அடியேனொடும் ஆனானே. துளங்கன்னா வருத்தப்பட்டு கொண்டிருக்க அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், தேட அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.